வணக்கம். இது 2025 AI போன்ற தொழில்நுட்பங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காலம், ஏவுகணைகளை கண்டுபிடிச்சு சாதனைகளை செய்யக்கூடிய காலம். இன்றைக்கும் சாதி இருக்கிறதா என்று கேட்பவர்கள் ஒவ்வொரு முறையும் நடக்கக்கூடிய சாதிய ஆணவ படுகொலைகளை கண்டும் சாதிய வன்கொடுமைகளை கண்டும் கடந்து செல்லத்தான் பாக்குறாங்க. கடந்த வாரம் கவின் செல்வ கணேஷ் என்ற ஒரு இளைஞர் சாதிய ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. தமிழகம் முழுவதும் பெரும் அளவுக்கு பேசுபொருளாக உருவாகி இருக்கு. தூத்துக்குடியை சேர்ந்த கவின் செல்வ கணேஷ் ஐடி ஊழியரா இருக்காரு. இன்னும் என்ன தகுதி வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு அத்தனை தகுதிகளையும் உடையவரா இருக்கார். நல்ல வேலை, மாத சம்பளம், கோல்டு மெடலிஸ்ட். ஆனா மனித உணர்வான காதலை தான் அவரும் செஞ்சாரு. ஆனா சாதி என்கின்ற அந்த ஒற்றை சொல் அவரை இன்றைக்கு கொண்டிருக்கு. பள்ளி பருவத்திலிருந்து தொடங்கிய அவருடைய காதல் இன்றைக்கு பெண் வீட்டார்ல அவருடைய கவினை காதலிக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இருவரும் வெவ்வேறு சாதி என்பதால அவங்க வீட்டுல ஏத்துக்கல. கவினை எச்சரித்தும் இருவருமே தொடர்ந்து காதல் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு அந்த பெண்ணுடைய தம்பி அந்த சுர்ஜித்து திருமணம் குறித்து பேசணும் அப்படின்னு என்று அழைத்து சென்று கவினை சாதிய ஆணவ படுகொலை செஞ்சிருக்கார். அப்ப எந்த அளவுக்கு அந்த பெண்ணுடைய தம்பிக்கு சிறு வயதிலிருந்து சாதிய பெருமைகளை ஊட்டி ஊட்டி வளர்த்து இன்றைக்கு இத்தனை பெரிய ஒரு சம்பவத்தை இவ்வளவு தைரியமா செய்யற அளவுக்கு எப்படி அவங்க சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கிறார்கள் என்பத இந்த ஒரு கொலை மூலமாவே பார்க்கலாம். பல ஆண்டுகளா இப்படிதான் இருந்தாங்களா? அந்த காலத்திலேருந்தே பண்டைய காலத்திலேருந்தே குடிகள், வெவ்வேறு குடிகள் அப்படின்னா இந்த மாதிரிதான் சண்டையிட்டு கொண்டிருந்தார்களா அப்படின்னா இல்ல. எதிர்நாட்டு மன்னர் படையெடுத்து வரும்போது இவர்கள் இருவரும் சேர்ந்துதான் அவர்களுக்கு எதிராக சண்டையிட்டார்களே தவிர இவங்களுக்குள்ள எந்த விதமான மோதலுமே இருந்ததில்லை. ஒன்றாக வாழ்ந்தவர்கள் தான் இந்த தமிழ் குடிகள் எல்லோருமே. ஆனா இன்றைக்கு இடையில் வந்தவர்களால், திராவிட ஆட்சியாளர்களாலும் பிரித்தாளும் சூழ்ச்சியால் இன்றைக்கு பிரிந்து பிளந்து கிடக்கிறார்கள். சாதி என்ற அந்த ஒரு உருவமில்லாத அந்த ஒற்றை சொல் அவர்களை இன்றைக்கு பிரித்து வச்சிருக்கு, சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது திராவிட அரசு. இன்றைக்கும் திராவிட மாடல் அரசு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம ஏறுகிற அத்தனை மேடைகள்லையும் சமூக நீதியை நாங்கள் தான் காப்பாற்றுகிறோம், சாதியை நாங்கள் தான் ஒழித்திருக்கிறோம் என்று மார்தட்டி பெருமை பேசுவார்கள். ஆனா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது வாயை திறக்க மாட்டார்கள். அவர்கள் வாயை திறக்க மாட்டார்கள் என்பது தெரியும். அவங்களுடைய ஆட்சி நடக்கக்கூடிய எந்த ஒரு கொடுமையை பற்றியும் எந்த ஒரு பிரச்சனைகளை பற்றியும் அவர்கள் பேச மாட்டார்கள். ஆனா நடிகர் விஜய் இவர்களை எதிர்த்துதான் அவர் கட்சி தொடங்கினாரு. ஆனா அவருமே இது குறித்து எந்த விதமான அறிக்கையும் விடல, பேசவும் இல்லை. அப்போ இவங்க யாருக்காக இவர்கள் செயல்படுகிறார்கள், எதற்காக கட்சியை ஆரம்பித்தார்கள் என்பது இதன் மூலமாவே தெரியுது. அதற்கு பிறகு திராவிட மாடல் அரசுல நிறைய இது போன்று தொடர்ச்சியாக சாதிய கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்றைக்குமே பேசிக்கிட்டு இருப்பாங்க, சாதியை நாங்கள் ஒழித்து விட்டோம், சாதி என்பது இல்லை என்று. இன்றைக்கு இந்தியாவில அந்த பட்டத்தை போடாத ஒரு சமூகம் என்றால் அது இங்கு தமிழ் சமூகம் தான். ஆனா நம்ம பெருமை பேச முடியாது. ஏனென்றால் இங்கு ஆணவ படுகொலைகள், அதுவும் சாதி ஆணவ படுகொலைகள், சாதிய வன்கொடுமைகள், இன்றைக்கு வரைக்கும் மேல்பாதி கோயில் நுழைவு போராட்டம் என பல சம்பவங்கள் இங்க நிகழ்ந்துட்டு தான் இருக்கு. இது குறித்து எந்த விதமான கவலையும் இல்லாம தான் தமிழ்நாடு அரசு ஓரணியில் திரள்வோம் என்று விளம்பரம் தேடிக்கொண்டும் ஓட்டை பறிக்கும் நோக்குலதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கே தவிர மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு இங்க வாயே திறக்கல. இதற்கான தீர்வு என்பது சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்றுவது மட்டும்தான். ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு சமூகத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுக்கு எதிராக நம்ம தண்டனைகளை இங்க உறுதி செஞ்சாதான் அது நடக்காம இருக்கும், அந்த நிகழ்வுகளும் குறையும். ஆனா இது தொடர்ச்சியாக இதை கடந்து செல்ல செல்ல மேலும் மேலும் அந்த சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். இது வரைக்கும் எத்தனையோ சாதிய ஆணவ படுகொலை நடந்திருக்கு. இது வரைக்கும் இந்த திராவிட கட்சிகள் எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கல, அதை கடந்து செல்லதான் பாக்குறாங்க. ஆனா இவர்கள் தான் இன்றைக்கும் சொல்வார்கள் சமூக நீதியை காப்பாற்றுகிறோம் என்று. எனவே இதற்கு எதிராக தனி சட்டம் அமைப்பது மட்டும்தான் இதற்கான தீர்வாக இருக்கும். நன்றி.